அனைவருக்கும் வணக்கம். TNPSC தேர்வு அறிவிப்பு. டிப்ளமோ, ஐடிஐ முடித்த மாணவர்களுக்காக TNPSC தேர்வு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. TNPSC ஐடிஐ கல்வி தகுதி கொண்ட எட்நூற்றி அறுபத்தி ஒன்று காலி பணியிடங்களுக்கு நவம்பரில் தேர்வு TNPSC அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. சென்னை சென்னையிலிருந்து வந்த தகவல் இது. டிப்ளமோ மற்றும் ஐடிஐ கல்வி தகுதி கொண்ட எட்நூற்றி அறுபத்தி ஒன்று காலி பணியிடங்களை நிரப்ப நவம்பர் மாதம் போட்டித் தேர்வு நடத்தப்படும் என TNPSC அறிவித்துள்ளது. ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகள் தேர்வுக்கான டிப்ளமோ மற்றும் ஐடிஐ கல்வி தகுதி அறிவிப்பை TNPSC செவ்வாய்க்கிழமை வெளியிட்டது. இதில் உதவி வேதியியலர், உதவி பயிற்சி அலுவலர், சுருக்கெழுத்து, திட்ட உதவியாளர், மோட்டார் வாகன ஆய்வாளர் கிரேட் டூ, வரைவாளர் கிரேட் த்ரீ, விடுதி கண்காணிப்பாளர் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர், இளநிலை வரைவு அலுவலர், இளநிலை தொழில்நுட்ப உதவியாளர், சிறப்பு மேற்ப மேற்பார்வையாளர், சர்வேயர், உதவி வேளாண் அலுவலர், மேற்பார்வையாளர் நெசவு, ஆவின் நிர்வாகி நிர்வாகி ஆய்வகம், ஏசி டெக்னீசியன் என பல்வேறு விதமான பதவிகள் இடம்பெற்றுள்ளன. சில வகை பதவிகளுக்கு பாலிடெக்னிக் படிப்பும் சில பணிகளுக்கு ஐடிஐ கல்வி தகுதியாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. வயது வரம்பு தகுதி தகுதியும் பணிக்கு பணி மாறுபடும். உரிய கல்வி தகுதியும் வயது வரம்பும் தகுதியும் உள்ளவர்கள் TNPSC இணையதளத்தில் W W dot T N P S C dot G O V dot I N என்ற இணையதளத்தை பயன்படுத்தி செப்டம்பர் பதினொன்றாம் தேதி வரை ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். இதற்கான தேர்வு நவம்பர் ஒம்பது மற்றும் பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு ஆகிய தேதிகளில் நடைபெறுகிறது. ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் முறை, ஒவ்வொரு பதவிக்குரிய கல்வி தகுதி, காலி பணியிடங்கள், தேர்வு கட்டணம் உள்ளிட்ட இதர விவரங்களை இணையதளத்தில் விரிவாக அறிந்து கொள்ளலாம் என TNPSC தெரிவித்துள்ளது. ஆர்டிஓ ஆகலாம். ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணி தேர்வில் மோட்டார் வாகன ஆய்வாளர் கிரேட் டூ பதவியில் நாற்பத்தி ரெண்டு பணியிடங்கள் இடம்பெற்றுள்ளன. இதற்கான கல்வி தகுதி மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அல்லது ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் டிப்ளமோ ஆகும். அதோடு இலகு ரக வாகன ஓட்டுநர் உரிமம் பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு பொது பிரிவினருக்கு முப்பத்தி நாலாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இடஒதுக்கீட்டை பிரிவினர்களுக்கு B C, B C Muslims, M B C, S C, S T வயது வரம்பு கட்டுப்பாடு கிடையாது. போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்பு துறையில் நேரடியாக மோட்டார் வாகன ஆய்வாளர் கிரேட் டூ பதவியில் சேர்வோர் மோட்டார் வாகன ஆய்வாளர் கிரேட் ஒன், மண்டல போக்குவரத்து அதிகாரி, ஆர்டிஓ, துணை ஆணையர், இணை ஆணையர் என படிப்படியாக பதவி உயர்வு பெறலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. டிப்ளமோ மற்றும் ஐடிஐ முடித்த மாணவர்களுக்கான அறிவிப்பு. இதில் எந்தெந்த பணியிடங்கள் உள்ளது என்பதை நம்ம இந்த பதிவில் மொத்தமாக பார்த்துருக்கோம். டிப்ளமோ, ஐடிஐ முடித்த மாணவர்களுக்கு உங்களுக்கு எந்தெந்த துறை நீங்கள் வந்து தேர்வு எழுத முடியும் அப்படின்றத இந்த வெப்சைட்டில் W W dot T N P C dot G O V dot I N என்ற வெப்சைட்டில் இருக்குது. இதில் நீங்கள் போயிட்டு தெளிவாக பார்த்து இந்த தேர்வு விண்ணப்பித்து இந்த தேர்வில் எழுதி வெற்றி பெறலாம். இதற்கான பயிற்சி யூனிக் அகாடமியில் பொது அறிவு மற்றும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இந்த ரெண்டுக்கும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணலாம். அந்த ஏன்னா சப்ஜெக்ட் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சப்ஜெக்டாக டிஃபர் ஆகிறதுனால அவங்கவுங்க சப்ஜெக்ட் நீங்களே நல்லா சப்ஜெக்ட்டு நல்லா படிச்சுக்கிட்டு, ஏன்னா தமிழ் எலிஜிபிலிட்டியை வந்து பாஸ் பண்ணால் தான் உங்கள் சப்ஜெக்டை வேல்யூஷன் பண்ணுவாங்க. ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி, ஜிகே இந்த மாதிரி காமன் சப்ஜெக்ட்டுக்கான கிளாஸ் வந்து daily class eleven to one, Monday to Friday, Saturday Sunday வந்து ஃபுல் டே கிளாஸ் யூனிக் அகாடமியில் இருக்குது. நீங்கள் அதில் சேர்ந்து பயன்பெறலாம். டிஎன்பிஎஸ்சி தேர்வு இந்த அறிவிப்பை ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இலவச ஆலோசனை பெறலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: Unique Academy, பதினாறு அத்வைத ஆசிரமம் சாலை, புதிய பேருந்து நிலையம் அருகில், சேலம். மற்றும் தொலைபேசி எண் seven eight six eight triple nine seven nine four மற்றும் and nine double four three two three seven six four eight இந்த எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.